தமிழ்நாட்டுடைய துணை முதலமைச்சர் ஒரு வாழ்த்து செய்து என்ன கொடுத்துருக்காருன்னா இந்த ஒரு ட்ரில்லியன் அமெரிக்கன் டாலர் எக்கானமியை பத்தி எல்லாரும் பேசிட்டே இருக்கும் அது சார்ந்து விரிவான ஒரு புத்தகம் வந்தால் நன்றாக இருக்குமே என்று நான் நினைத்தேன் என்னுடைய நினைப்பை நிறைவேற்றி இருக்கிறார் நம்முடைய திருஞியான மகர்கள் என்று அந்த வாழ்த்து இப்போ அந்த புத்தகத்தை ரொம்ப அதிக பக்கம் ரொம்ப கம்மியான பக்கம் புத்தகத்தை ஒரு மத நீங்கள் நீங்க படிச்சு பார்க்க ஒரு நாட்டினுடைய பொருளாதாரம் என்றால் என்ன அப்படின்னா நீங்கள் நீங்க தெரிந்து கொள்ளலாம் என்பதற்காக நான் சொல்றேன் சேவிங்ஸ் வந்து எவ்வளவு முக்கியம் சில வல்லுநர்கள் பேசுறாங்கன்னா அவருக்கு அந்த அறிவு எப்படி வந்தது அதற்கு காரணம் இது போன்ற புத்தகங்கள் வரும்போது புத்தகங்களை படிக்கும் பொழுது நமக்கு அதுக்கான அட்வைஸ் கொடுக்குறாங்க அவங்க சேவிங்ஸ் எவ்வளவு முக்கியம் அதை நீங்க எப்படி நீங்க சேவ் பண்ண வேண்டும் படத்தை அப்படின்னு நம்ம சொல்றேன் இப்போ நம்மளுடைய திருஞான சார் பொறுத்தவரை இதுல பேசிக் என்ன பவுண்டேஷன் ஜிடிபி அப்படின்னா என்ன கிராஸ் டொமஸ்டிக் ப்ராடக்ட் சொல்லிக்கிறோமே

ஃபஸ்ட்டு ஸ்டேட் எதுவும் தெரியுமா நம்முடைய தமிழ்நாடு தான் என்று ரிசர்வ் வங்கி சொல்லக்கூடியதை இங்கே அழகாக நம்ம கிட்டேருந்து வாங்கப்படுகின்ற நிதியை முழுமையாக நீங்கள் பீகாருக்கும் முழுமையாக நீங்கள் உத்தரப்பிரதேச நீங்கள் கொடுத்தாலும் நாம் அடைகின வளர்ச்சியை அந்த மாநிலம் அடையாது அதற்கு காரணம் நாற்பது ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பே புத்தபங்கிற கலைஞர் அதற்கான பிளாட்ஃபார்மை நீங்கள் உருவாக்கி தாயின் வாழ்க்கை வழியஞ்சல் எங்கேயாண்டு மேல் என்கின்ற மன்னனுடைய வாழ்க்கை முத்தமிழர்கள் கலைஞர்களுடைய விளக்க உரை என்பது பழிக்கு அஞ்சாமல் சேர்த்த பொருள் கணக்கின்றி இருப்பினும் அதைவிட பழிக்கு அஞ்சி சேர்த்த பொருளை பகுத்து உண்ணும் பண்பிலே தான் வாழ்க்கையின் ஒழுக்கமே இருக்கிறது என்கின்ற விளக்கம் ஒரு ட்ரில்லியன் டாலர் கனவு என்கின்ற தன்னுடைய கனவை எழுத்தின் மூலமாக நாட்டு மக்களிடம் கொண்டு செல்கின்ற பணியில் தன்னை முழுமையாக ஈடுபடுத்திக் கொண்டிருக்கின்ற நூலினுடைய ஆசிரியர் அண்ணன் சிறுமியான அவர்களே குறிப்பாக இந்த நிகழ்ச்சி என்று பொழுது அரங்கம் முழுவதும் நிறைந்திருக்கிறதா என்று சொன்னால் அரங்கம் முழுவதும் எங்களுடைய இளைய சமுதாயம் அமர்ந்திருக்கின்றது என்று நான் பார்க்கிறேன் இளைய சமுதாயம் தலைவர்களை தேர்ந்தெடுக்கக்கூடிய முழு உரிமையை உங்களுக்கெல்லாம் உண்டு யாரையும் கையை பூடிச்சு இழுத்துட்டு வந்து ஓட்டு போட்டுலாம் சொல்ல முடியாது நீங்கள் ஏற்கனவே முடிவு பண்ணி தான் வச்சுருப்பீங்க இருந்தாலும் நாடு சார்ந்து நாட்டு மக்கள் சார்ந்து ஒரு பொருளாதாரம் சார்ந்து நாம் தேர்ந்து கொள்ள வேண்டும் ஒரு அறிவு சார்ந்த ஒரு சமுதாயமாக முதல்ல நாம நம்மை மாற்றிக்கொண்டு பிறகு நாம் யாரையும் தேர்ந்தெடுக்கலாம் என்கின்ற முடிவை நம்முடைய இளைய சமுதாயம் ஏற்படுத்தி கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் இது போன்ற அறிவு சார்ந்த நிகழ்வுகளையும் கலந்து கொள்ள வேண்டும் என்று நாங்கள் ஆசைப்படுகின்றோம் அவ இன்றைக்கு நம்முடைய நூலாசிரியருடைய அழைப்பை ஏற்று வருகை தந்திருக்கின்ற உங்கள் அனைவரையும் நான் வருக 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 என்ற வருகிற பற்றியை நான் மகிழ்ச்சி அடைகின்றேன் நூலாசிரியர் பற்றி சொல்ல வேண்டும் என்று சொன்னால் ஒரு ஊடகவியாளர் என்று நம்ம எல்லாத்துக்குமே தெரியும் ஆனால் இந்த புத்தகத்தை எழுதும் பொழுது அதை படிக்கும் பொழுது இவர் ஒரு பொருளாதார பேராசிரியராக இருந்திருப்பாரோ என்கின்ற எண்ணத்தை ஏற்படுத்த விதமாக ஒரு பேராசிரியர் தன்னுடைய மாணவனுக்கு எவ்வளவு எளிமையான முறையில் அந்த தரவுகளை எல்லாம் கருத்துக்களை எல்லாம் சொல்ல முடியுமோ அதையெல்லாம் செய்திருக்கிறார் என்றுதான் அவரை பாராட்டப்படுகின்றது அவருக்கு உறுதுணையாக இருந்து இந்த புத்தகம் முழு வடிவில் உருவாவதற்கு காரணமாக இருந்த அதற்கு பணியாற்றிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் அதனுடைய பாராட்டுகளை நான் இந்த ஒரு ட்ரில்லியன் அமெரிக்கன் டாலர் எக்கானமி அப்படின்னு இந்த வார்த்தை நம்ம எப்பயிலிருந்து நம்ம பேச ஆரம்பிச்சோம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் ஒரு ஆட்சி மாற்றம் ஏற்பட்ட பிறகு மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர் தனக்கென்று ஒரு இலக்கை நிர்ணயித்துக் கொண்டு தனக்கான ஒரு கனவாக ஒரு தனிப்பட்ட மனிதனுடைய கனவாக இல்லாமல் இந்த நாட்டு மக்களுக்கான கனவாக இந்த ஒரு ட்ரில்லியன் அமெரிக்கன் எக்கானமி இந்த டாலர் நாங்கள் வந்து எங்களுடைய கனவாக நாங்கள் உருவாக்கி கொடுக்கணும் என்று சொன்னோம் அப்பிலேருந்து இந்த வார்த்தை பிரபலமாக எல்லாருமே சொல்லக்கூடிய ஒரு வார்த்தையாக இருக்குது ஆனால் தான் நம்ம நூலாசி கேட்கும்போது அந்த ஒரு ட்ரில்லியனா என்ன அப்படின்னு அவங்ககிட்ட முதல்ல அந்த கேள்வி வச்சு இந்த நிகழ்வை அவர் தொடங்கியிருக்கிறார் ஆக இந்த ஒரு ட்ரில்லியன் சார்ந்து இது என்ன அப்படி என்ன அது சொல்ல போகுது அப்படின்னு ரொம்ப ஈஸியான முறையில் அவன் புரிகிற மாதிரி இது அன்னைக்கு இந்த புத்தகத்தில் முழுமையாக அவர் சொல்லியிருக்கிறார் குறிப்பாக நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டுடைய துணை முதலமைச்சர் ஒரு வாழ்த்து செய்தி அதுக்கு என்ன கொடுத்துருக்காருன்னா இந்த ஒரு ட்ரில்லியன் அமெரிக்கன் டாலர் எக்கானமியை பத்தி எல்லாரும் பேசிக்கிட்டே இருக்கோம் அது சார்ந்து விரிவான ஒரு புத்தகம் வந்தால் நன்றாக இருக்குமே என்று நான் நினைத்தேன் என்னுடைய நினைப்பை நிறைவேற்றி இருக்கிறார் நம்முடைய திருஞானம் அவர்கள் என்று அந்த ஒரு வாழ்த்து செய்தி இந்த புத்தகத்தை ஏன் படிக்க வேண்டும் என்பதற்கு அது ஒரு ஒன்லைன் அவ்வளோதான் அந்த வாழ்த்து சரி இது துணை முதலமைச்சர் சுதிகா பாபு என்ன தான் இப்போ இருக்கு என்று நீங்கள் சொல்லி முதல் அவர் நிகழ்ச்சி நான் செல்லும் பொழுது நான் என்னை எப்படி தயார்படுத்திக் கொள்ளு என்று சொன்னால் எப்படி நான் சட்டமன்றத்தில் செல்லும் போது என்னுடைய மானிய கோரிக்கைக்கு நான் தயார் தயார்படுத்திக் அது கொண்டு ஒரு தயார்படுத்திக் கொள்கின்ற ஒரு முறையை நான் இப்போது நான் கடைபிடிக்கிறேன் ஆனால் மானியக் கொள்கையில் சட்டமன்றத்திலே முழுமையாக நாங்கள் என்னென்ன திட்டங்கள் கொண்டு வருகின்றோம் அதுக்கு ஒதுக்கப்படுகின்ற நிதி என்ன அதை எப்படி நாங்கள் செயல்படுத்திக் கொண்டிருக்கின்றோம் அதில் இருக்கின்ற சவால்கள் என்ன அதை எப்படி நாங்கள் எதிர்கொண்டோம் என்பதை வெளிப்படையாக அனைத்தையுமே நாங்கள் நாங்கள் சொல்லிவிடுவோம் ஆனால் ஒரு புத்தகம் வெளியிலேன்னு வந்து முழுமையாக படித்து விட்டு ஒட்டுமொத்தமாக உங்கள் புத்தகத்தை பற்றி இங்கே நான் பேசிக்க நீங்கள் புத்தகத்தை வாங்கி படிக்காமலே போயிடுவீங்க ஆக அதில் இருக்கக்கூடிய நான் தெரிந்து கொடுத்து ஏன் ஆங்கிளில் நான் பார்க்குறேன் சார் படிக்கக்கூடிய நீங்கள் உங்களுடைய ஆங்கிளே நீங்கள் அதை நீங்கள் இன்னும் அதிகமாக என்னை காட்டி இன்னும் அதிகப்படியாக யோசிக்கக்கூடிய சிந்திக்கக்கூடிய ஒரு இளைய சமுதாயமாகத்தான் உங்களை தான் நாங்கள் பார்க்கலாம் அந்த புத்தகத்தை ரொம்ப அதிக பக்கம் ரொம்ப கம்மியான பக்கம் தான் புத்தகத்தை ஒரு வகையினரம் நீங்கள் படித்து பார்க்கும் பொழுது ஒரு நாட்டினுடைய பொருளாதாரம் என்றால் என்ன அப்படின்னு நீங்க நீங்கள் தெரிந்து கொள்ளலாம் என்பதற்காக நான் சொல்கிறேன் இப்போ விளையாண்டுற வகையில் தந்திருக்கின்ற குறிப்பாக நம்முடைய ஜெயரஞ்சன் சார் நம்ம எடுத்துக்கிறோம் திராவிட ஆட்சி மாற்றமும் வளர்ச்சி மற்றும் புத்தகமாக எழுதியிருக்கிறார்கள் அது சார்ந்து நம்ம என்னென்னலாம் கொண்டு வந்திருக்கோம் நமக்கு இப்படி இருக்கிறதுக்கு காரணம் என்ன ஒரு அரங்கத்தில் சமத்துவமாக நம்ம எல்லாருமே அமர்ந்திருக்கின்றோமே என்ன சாதி என்ன மதம்னா எனக்கு தெரியாது எனக்கு அறிவு சார்ந்து ஒரு அழைப்பு வந்திருக்கு நான் எல்லாம் உட்காந்து நானும் பார்த்தோம் சரிசாகவும் நான் உட்காந்துருக்குறோமே இப்படி பார்த்து இந்த நிலத்தை பண்படுத்தியவர்கள் யார் ஸோ இதெல்லாம் நமக்கு மிக எளிமையான முறையில் சொல்லக்கூடியவர்களாகத்தான் என் மேல் அமர்ந்துக்கிட்டு இருக்கிறாங்க சுரேஷை பற்றி சொல்ல வேண்டும் ஒவ்வொரு மாவட்டமும் எந்த விதத்தில் வளமாக இருக்கின்றது ஒவ்வொரு மாவட்டத்தோட ப்ளஸ் அண்ட் மைனஸ் என்ன அங்கே எந்த மாதிரியான தொழில்களை நம்ம கொண்டு வரலாம் ஏன்னா பல நேரத்தில் எங்க இந்தியன் சார்ந்துகின்ற நிகழ்வை கலந்துக்கலாம் நிறையா நான் கோட் பண்ணி பேசுகிறேன் யார்னு பார்த்தீங்கன்னா நம்ம சுரேஷ் சம்பந்தம் சார்ந்த நிகழ்வு தான் நான் நிறையா சொல்லுவேன் ஸோ அப்படிப்பட்ட சுரேஷ் இங்கே நாட்டு மக்களுக்கு அனைத்தையும் எடுத்து சொல்லுகின்ற விதத்தில் நம்முடைய மதியும் நம்முடைய குமாரும் இங்கே வந்திருக்கிறாங்க ஸோ எல்லோரும் சேர்ந்து ஒரு இங்கே திருஞானம் சார் சொன்னால் ஒரு பேனலை பயன்படுத்தணும் இது வந்து கிட்டத்தட்ட உங்களுடைய வகுப்புல நீங்க வந்து கிளாஸ் மாதிரி தான் ஆனால் எல்லா மாணவருக்கும் இது போய் கிடைச்சிருமா நேரடியாக இருந்துச்சுன்னா கிடைக்கணும் நீங்கள் கூட டெக்னாலஜி மூலமாக இப்போ நம்ம லைவ் ஸ்ட்ரீம் பண்ணோம் இது எல்லாருமே பார்த்துட்டு இருக்கிறாங்க இங்க சொல்லுகின்ற கருத்தை முழுமையாக நீங்கள் உள்வாங்கி உங்களுடைய ஸ்டைல உங்களுடைய நண்பர்களும் நீங்கள் எடுத்து சொல்லிட வேண்டும் என்பதான் எங்களுடைய ஆசையாக அதை நான் பார்த்தீங்க இப்ப பேசும்பொழுது இவங்க சொன்னாங்க இப்போ நம்ம இப்போ இருக்கக்கூடிய நம்மளுடைய ஜிடிபி சார்ந்து பேசுறது ஒரு முப்பத்தஞ்சு லட்சம் கோடியை நம்ம தொட்டுருக்கணும் இந்த ஒன் ட்ரில்லியன் அப்படிங்கும்போது எண்பத்தஞ்சு லட்சத்தை தாண்டிட்டாலே ஒன் ட்ரில்லியன் நம்ம கொண்டு வந்தடலாம் அதான் சார் சொன்ன மாதிரி தொண்ணூறு லட்சத்தை நம்ம தொட்டுட்டோம் அப்படின்னு சொன்னால் தொண்ணூறு லட்சம் கோடியை நம்ம தொட்டுட்டோம்னு சொன்னால் மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர் சொன்னது வந்துடும் இன்னைக்கு நம்ம அந்த பதினொன்னு புள்ளி ஒண்ணு ஒன்பது பொருளாதார வளர்ச்சி மொத்தம் கலைஞர் காலத்துல பதிமூணு புள்ளி நாலு ஒன்பதாக இருந்தது இத்தனை ஆண்டு இரட்டை இலக்குல பொருளாதார வளர்ச்சி அடைந்திருக்கிறோம் என்று சொல்றோம் அந்த பொருளாதார வளர்ச்சி வர்றதுக்கு காரணம் இந்த முப்பது லட்சம் கோடிங்கிறது இங்க இருக்கவங்க எல்லாருமே தெரிஞ்சிடலாம் சரி இந்த பொருளாதாரம் வளர்ந்துருக்கிறது பதினொன்னு புள்ளி ஒண்ணு ஒன்பது எல்லாம் சொன்னா அப்படி என்னதான் பொருளாதாரம் உதாரணத்துக்கு இப்ப இந்த உரிமை தொகை நம்ம வழங்குறோம் ஒரு கிராமத்துல ஒரு இரண்டாயிரம் மக்கள் தொகை இருக்கிறது அப்படின்னு சொன்னா அவர் ஒரு ஐநூறு பேருக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் வழங்கக்கூடிய ஒரு உரிமைத் தொகையை நாம் தருகிறோம் என்று சொன்னால் கிட்டத்தட்ட அந்த கிராமப்பகுதிக்கு மட்டும் ஒரு மாதத்துக்கு ஐந்து லட்சம் ரூபாய் பணப்புழக்கம் இருக்கும் ஒரு அஞ்சு லட்சம் ரூபாய் பணப்புழக்கம் அந்த கிராமத்தில் இருக்கு அந்த கிராமத்தில் ஒட்டி இருக்க ஒரு கடையில் ஒரு மல்லிகை கடை இருக்கும் ஒரு டீ கடை இருக்கும் அங்கே வாங்கக்கூடிய பொருட்களுடைய எண்ணிக்கை அதிகமாகலாம் ஸோ இதை சுற்றி வளர்ச்சி திருப்பி எங்கே வரும் பார்த்தீங்கன்னா திருப்பி அரசாங்கத்திற்கு அது திருப்பி வரும் அது வரியாக வரும் டைரெக்டாகவும் இன்டெரக்டாகவும் நமக்கு வரணும் இந்த பொருளாதார வளர்ச்சி சரி இது ஒன் ஆஃப் த இண்டிகேஷன் இன்னொன்று அரசு பள்ளியில் பிள்ளைங்களா இருந்தால் நாங்கள் படிக்க சொல்லுவோம் எல்லாரும் வாங்க அரசு பள்ளி வாங்க மோர் ஸ்கீம்ஸ் நம்ம கொண்டு வந்துட்டோம் நம்ம பிள்ளைங்கள் மேம்படுத்துறதுக்கு எல்லாமே பண்ணும் இல்லை நான் தனியார் பள்ளியில் தான் என் பிள்ளைய நான் படிக்க வைப்பேன்ட்டு அவங்க ஆசைப்படுவாங்க ஸோ தனியார் பள்ளியில் உங்க பிள்ளை படிக்கிறது தப்பு கிடையாது இது ஜனநாயக நாட்டில் எந்த குழந்தைங்கன்னா எங்கே வேணால் படிக்கலாம் அப்போ உன்னை பர் கேபிட்டல் இன்கம் நான் வந்து அதிகப்படுத்தி பார்க்க வேண்டும் ஸோ அப்போ இந்த இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா அந்த பொருளாதார வளர்ச்சி வரும்போது தங்களை ஏன் என் பிள்ளை என்ன பண்ணா ஒரு பிரைவேட் ஸ்கூலில் சேர்க்கிற அளவுக்கு நான் நான் பொருளாதாரத்தை நான் வளர்ந்துருக்கேன் பையன் அவங்க என்ன அமைக்கணும் பாத்தீங்களா அது ஒரு போனாங்க நம்ம அறியாம நான் வெறும் பட்டன் கொண்டாங்க வச்சிருக்கீங்களா ஸ்மார்ட் போன் வாங்குற அளவுக்கு ஒரு காலத்து இருந்து போன் வாங்குறதே பெரிய விஷயம் ஸ்மார்ட் போன் நான் கையில வச்சிருக்கேன் வருஷத்துக்கு ரெண்டு தடவை எங்க வீட்டில் புது துணி எடுத்துக்கொடுப்பேன் இப்போ ஒரு நாலு தடவை நான் நினச்ச போது நம்ம புது துணி என்னால வாங்கிக்க முடியுது ரெண்டாயிரம் ரூபா மதிப்பான செருப்ப கூட என்னால வாங்கிக்க முடியுது என்று நம்ம அறியாம ஒரு மாற்றம் வருது பாத்தீங்களா நமக்கே தெரியாது ஒரு காலத்துல வீட்டில் கஷ்டத்தை பத்தி மட்டுமே நம்ம பார்த்துட்டு இருக்கோம் ஆனால் இங்கே நம்ம அறியாமல் நம்மளுடைய அப்பா அம்மா வந்து நம்ம வந்து நம்மளும் ஏன் நம்ம நல்லா வந்தா என்ன அப்படின்னு வரும்பொழுது அதற்கான பணம் எங்கேயிருந்து வைக்கிறது ஸோ நாட்டினுடைய பொருளாதாரம் என்பது வளர வளர நம்மை அறியாமல் நம்மக்கிட்டே ஒரு மாற்றம் வந்து நாம ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி பயன்படுத்திய சட்டையை பயன்பே பார்க்கிறேன் நாம பயன்படுத்திய செருப்பு பழைய ஃபோட்டோஸில் பாருங்கள் இன்னைக்கு நாம் எப்படி இருக்கணும் நம்ம அறியாமல் ஒரு மாற்றம் வந்துட்டு ஏதோ ஒரு விதத்தில் இந்த பொருளாதார வளர்ச்சி பொருளாதார வளர்ச்சின்னு சொல்லிட்டு நம்மளை வந்து என்ன மாதிரியான இம்பேக்டை கொடுக்குது அப்படிங்கிறதுக்காக திரும்ப இப்போ ஒரு அரசாங்கம் வந்துச்சு இப்போ யார் முதலமைச்சராக வந்தாலும் சரி ஒரு நாட்டுடைய முதலமைச்சர் வந்திருக்கவங்க என்ன பண்ணுவாங்க அப்பா உழைச்சிட்டாம்பா நம்ம ஆட்சி பண்ணோம் நம்ம தான் ஆளுங்கட்சி அடுத்த வேலையை நம்ம பார்த்துட்டு போலாம்ப்பா என்று ஒரு நாட்டினுடைய முதலமைச்சர் தன்னுடைய நாட்டு மக்களுக்காக ஒரு கனவு காண்கிறார் தனிப்பட்ட கனவுல ஒட்டுமொத்த நாட்டு மக்கள் கணக்காக அந்த நாட்டு மக்களுக்கான தன்னுடைய கனவுனுடைய நியாயத்தை எடுத்து சொல்கிறார் எதற்காக இது வளர வேண்டும் ஏன் அந்த ஒன் ட்ரில்லியன் டாலர் கனவை நான் சொல்றேன் ஏன் வளரணும் இந்த நியாயத்தை எடுத்து சொல்லி மக்களோடு மக்களாக பயணிப்பார் மக்களோடு மக்களாக இந்த அரசாங்கம் உழைக்கின்றது மக்களோடு மக்களாக சேர்ந்து இந்த நாடு வளர வேண்டும் என்று அவர் ஆசைப்படுகிறார் ஸோ இப்படி அந்த கனவு வந்த கனவுக்கான ஒரு இலக்கை வைத்துள்ள இதை அட்டைன் பண்ணுறதுக்கு இதை நான் ரீச் பண்ணுறதுக்கு நான் என்னென்னலாம் செய்ய வேண்டும் அப்படிங்கிறதுக்காக தான் பல்வேறு விதமான திட்டங்களை முழுமையாக நம்முடைய தமிழ்நாட்டு முதலமைச்சர் செய்து கொண்டு அதனால தான் நம்முடைய மாண்பு துணை முதலமைச்சர் சொல்லும் பொழுது கூட இது வெறும் பொருளாதாரம் என்று சொன்னால் பொருளாதார வளர்ச்சிக்காக மட்டும் இந்த கனவை நீங்கள் பார்க்காதீங்க சமத்துவத்தின் சமூக நீதி கோட்பாடுகளுடைய ஒரு தொடர்ச்சியாக இதை நீங்கள் பாருங்கள் என்று நம்முடைய துணை முதலமைச்சர் எடுத்து சொல்லுகிறார் ஸோ இது ஒரு நாட்டினுடைய பொருளாதார வளர வளர இது இதெல்லாம் நம்ம வந்து பார்க்கிறோம் இப்போ நம்ம வந்து சோஷியல் மீடியாவில் பார்க்குற ரீல்ஸ் பார்க்குறோம் நிறையா யூடியூப் கண்டென்ட்லாம் பார்க்குறோம் அப்போ நிறைய வல்லுநர்கள்லாம் சொல்கிறாங்க இந்த சேவிங்ஸ்னா என்ன சேவிங்ஸ்ங்கிறது எவ்வளோ முக்கியம் என்று சொல்கிறாங்க நமக்கு அதை பற்றினா தெரியும் நமக்கு என்ன பண்ணிக்கிறோம் நம்மளுடைய அப்பா அம்மா நம்மளை பார்த்துக்கலாம் இல்லை அரசாங்கம் புதுமை திட்டம் தமிழ் புத திட்டம் கொண்டு வரலாம் அதை பத்தி எல்லாம் பெருசாக சிந்தி ஆனால் சேவிங்ஸ் வந்து எவ்வளவு முக்கியம் சில வல்லுநர்கள்லாம் பேசுறாங்கன்னா அவருக்கு அந்த அறிவு எப்படி வந்தது அதற்கு காரணம் இது போன்ற புத்தகங்கள் வரும்போது புத்தகங்களை படிக்கும் பொழுது நமக்கு அதுக்கான அட்வைஸ் கொடுக்குறாங்க அவங்க சேவிங்ஸ் எவ்வளவு முக்கியம் அதை நீங்க எப்படி நீங்க சேவ் பண்ண வேண்டும் படத்தை அப்படின்னு அவங்க சொல்றாங்க நீங்க இந்த மாதிரியான புத்தகத்தை நீங்கள் படிக்கும் போது நீங்க நாளைக்கு உங்களுடைய நண்பர்களுக்கும் உங்களுடைய உற்றார் உறவினருக்கும் நீங்க அட்வைஸ் பண்ற இடத்துக்கு கண்டிப்பாக வர முடியும் என்பதை சொல்லக்கூடிய புத்தகமாக நாங்கள் பார்ப்போம் இப்ப நம்முடைய சிறப்புளாக சொல்றாரு ஒரு நம்முடைய இந்தியா போன்ற நாடாக இருந்தாலும் சரி அல்லது தமிழ்நாடு போன்ற இருக்கின்ற இந்த மாநிலத்துல ஒரு குறிப்பிட்ட கால அளவில் உற்பத்தி பொருள்களாக இருந்தாலும் சரி சேவைகளாக இருந்தாலும் சரி இதோட ஒட்டுமொத்த மதிப்பை அளவீடு தான் நம்ம ஜிடிபி என்று சொல்லுங்க ரொம்ப அழகாக அதிலிருந்து நம்முடைய புரிதலை வந்து கொண்டு போறாரு கொஞ்சம் கொஞ்சமாக அந்த புத்தகத்தை நீங்கள் முழுமையாக பொழுது இதில் வேற என்னென்ன கருத்துக்கள் சொல்லப்படுகிறது இந்த ஒன்றில் என்ன என்ன பொருளாதாரம் என்று சொல்கிறார்களே இந்த வளர்ச்சி நான் என்ன அப்படின்னு தான் தெரிஞ்சுக்கலாம் உதாரணத்துக்கு அதுல வந்து பல தரவுகளோட அவர் சொல்றாரு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பாத்தீங்கன்னா நம்முடைய ரிசர்வ் வங்கியை வந்து ஒரு அறிக்கையை கொடுக்குறேன் என்ன அறிக்கை கொடுக்கிறது சொன்னால் ஒட்டுமொத்தமாக இந்தியாவில் அதிகப்படியான வேலை வாய்ப்பை உருவாக்கி தருகின்ற நம்முடைய தமிழ்நாடு தான் என்று ரிசர்வ் வங்கி சொல்லக்கூடியதை இங்கே அழகாக ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி இருபத்தி மூணு ஒன்றிய அரசு நமக்கு என்ன மாதிரியான தடைகளை இங்கே விதிக்கிறார்கள் அப்படிங்கிறத அவர் எடுத்து சொல்லுகிறார் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு காலகட்டத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா நாம நம்முடைய உழைப்பின் மூலமாக ஒன்றிய அரசுக்கு தரக்கூடிய அந்த நிதியோட அளவு எவ்வளவு தெரியுமா ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் கோடி அந்த ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் கோடி என்பது டைரக்ட் அண்ட் இன்டைரக்ட் டேக்ஸ் நேரடியாகவும் மறைமுகமாக விதிக்கப்படுகின்ற வரியின் மூலமாக நம்ம கொடுக்கணும் ஆனால் அதே ஆண்டு ஒன்றிய அரசு நம்ம கொடுத்த அந்த பணம் எவ்வளவு திருப்பி நம்ம கொடுத்த பணம் வெறும் நாற்பத்தி ஐயாயிரம் கோடி தான் என்பதை அங்கே மிக தெளிவாக அவர் எடுத்து சொல்லுகிறார் ஸோ இதெல்லாம் சொல்லும்போது நாம் எந்த அளவுக்கு வஞ்சிக்கப்படுகின்றோம் நம்முடைய உழைப்பு எப்படிலாம் சுரண்டப்படுகிறது அப்படிங்கிறது இது நம்முடைய ஜெயரஞ்சன் சார்ந்து இப்போ நம்முடைய மனு துணை முதலமைச்சர் அறிவு திருவிழா அப்படின்னு நடத்தும் ரொம்ப எளிமையான முறையில் சொல்லி என்ன சொன்னார் அப்படின்னா நம்ம கிட்ட இருந்து வாங்கப்படுகின்ற நிதியை முழுமையாக நீங்க பீகாருக்கும் முழுமையாக நீங்க உத்தரப்பிரதேசத்துக்கு நீங்க கொடுத்தாலும் நாம் அடக்கின அந்த வளர்ச்சியை அந்த மாநிலம் அடையாது அதற்கு காரணம் நாற்பது ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பே முத்தமிங்கிற கலைஞர் அதற்கான பிளாட்ஃபார்ம் உருவாக்கி கொடுத்த என்ன பிளாட்ஃபார்ம் கிராமப்பகுதியில சாதிகள் சார்ந்த கிட்ட அதிகாரத்தை பத்தி நான் என்ன சாதி தெரியுமாடா அப்படின்னு பாத்தீங்களா அதை மாற்றி நான் என்ன படிச்சிருக்கேன் தெரியுமாடா என்று மாற்றியவர் நம்முடைய முத்தமிழர் கலைஞர் அப்படின்னு பழக ஒவ்வொரு கிராமத்துக்கும் சாலை வசதிகளை கொண்டு வந்தது யாருன்னு பாத்தீங்கன்னா நம்முடைய முத்தமிழர் கலைஞர் அவர்களாக தான் அனைவருக்கும் கல்வி கட்டாயம் என்று சொன்னது கலைஞர் ஸோ இந்த பிளான் பான் நம்ம உருவாக்கிட்டோம் தான் நம்மளுடைய பொருளாதார வளர்ச்சியை நம்ம கொண்டு வருகின்ற திட்டம் நமக்கே பயன்படுகின்ற அளவு இந்த நாட்டுடைய பொருளாதாரம் வழங்கின்ற அளவுக்கு அது பயன்படுத்திக் கொண்டிருக்கின்றது ஆக இந்த அடித்தளத்தை மனதில் வைத்துதான் நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் முத்துவேலு கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் இந்த ஒன் ட்ரில்லியன் அமெரிக்கன் டாலர் எக்கானமியின் சாத்தியப்படும் என்கிற அந்த கனவை சமுதாயம் இதெல்லாம் நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதுக்கானே ஒன்று சொல்றேன் நம்ம இவ்வளோ பேசலாம் ஒரு புத்தகம் நம்முடைய தமிழ்நாட்டு முதலமைச்சர் அறிவாலயத்தில் புத்தகத்தை ரிலீஸ் பண்றாங்க இது சார்ந்து ஒரு அறிமுக நூல் கூட்டம் நடத்திட்டு இருந்தவாங்க இது சார்ந்த நாற்பது ஐம்பது ஆண்டுகள் முன்பு எப்படிப்பட்ட ஒரு அடித்தளத்தை கலைஞர் உருவாக்கியிருக்காங்க ஜெயரஞ்சன் சாரோட வரிகளிலே அந்த எளிமையான முறையிலே சொல்ல வேண்டும் என்று சொன்னால் நாம இப்படி யோசித்து இப்போ ஒரு நிகழ்ச்சியை நடத்தி கொண்டிருக்கும் பொழுது ஒன்றியத்தை சார்ந்துகின்ற கூடிய அவங்களுடைய ஐடியாலஜி எப்படி இருக்குதுன்னு பாருங்கள் நாங்கள் மீண்டும் தமிழ்நாட்டை ஒரு அயோத்தியாக மாற்றி காட்டுவோம் இங்க இருக்கின்ற மனிதர்களை இங்கே கலவரத்தை நாங்கள் கொண்டு வருவோம் என்று ரூம் போட்டு யோசிச்சு யோசிச்சு நீங்க பிரிக்கக்கூடிய செய்தி அங்கே செஞ்சுட்டு இருக்காங்க சோ நாம் எப்படி சிந்திக்கிறோம் அவங்க எப்படி சிந்திக்கிறாங்க அப்படின்றத நீங்கள் பார்க்க நம்முடைய தமிழ்நாட்டு மக்களை பொறுத்தவரைக்கும் நம்ம தமிழ்நாட்டு முதலமைச்சர் சொல்றது மாதிரி இங்க அறிவா அல்லது வேறு விதமான ஒரு அரசியலா என்று எடுத்துக்கொண்டால் நம்முடைய மாட்டு தமிழ்நாட்டு முதலமைச்சர் சொன்னது போல இங்கே எங்களுடைய தமிழ்நாட்டு மக்கள் அறிவு சார்ந்த பக்கம் தான் போய் நிற்பார்கள் ஏன்னா அறிவியலை அறிவை தரக்கூடிய எங்களுடைய திராவிட இயக்கம் தான் என்பதை அவங்க அடிக்கடி என்று சொல்லிக்கொண்டே இருக்கிறார்கள் ஆகவே வருகை தந்திருக்கின்ற இளைய சமுதாயம் இந்த புத்தகத்தை ஒரு முறையில் நீங்கள் படித்துக்கொண்டு என்னதான் இந்த பொருளாதாரம் சார்ந்த கருத்துக்கள் சொல்லப்பட்டிருக்கிறது எந்த நடைமுறையும் சொல்லப்பட்டிருக்கிறது என்பதை முழுமையாக நீங்கள் உள்வாங்கிக் கொள்ள வேண்டும் தொடர்ந்து பேசுபவர்கள் ஒவ்வொருவருக்கும் வழிபட்டு இவ்வருகை ஏன் குறிப்பாக இந்த கூட நான் பல நிகழ்வுகளை நான் கலந்து கொண்டோம் நான் இருந்தாலும் இந்த நிகழ்வு என்பது மிக மிக முக்கியமான விதை விதத்தில் மீண்டும் இவர்களோடு நான் இணைந்திருக்கிறது எனக்கான ஒரு பெருமை அந்த வாய்ப்பை எனக்கு வழங்கிய நம்முடைய திருஞானம் அவர்களுக்கும் அவர்களுக்கு உறுதுணையாக இருந்த அனைத்து நிர்வாகிகளுக்கும் இந்த நேரத்தினுடைய நன்றியை தெரிவித்து இந்த நன்றி வணக்கம்